Yasco Shirts and Dhotis.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். பத்திரிகையாளர் திரு பிரியன் அவர்களிடம் பேச இருக்கின்றோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ நிர்மலா சீதாராமன் அவர்கள் சென்னைக்கு வந்திருந்தார். பாஜக நிர்வாகிகளை சந்தித்து ஆலோசனை எல்லாம் நடைபெற்றது. இன்னொரு விஷயம், தமிழக பாஜகவுக்குள்ள ஒரு உட்கட்சி பூசல் இருந்துகிட்டே இருக்குங்கிற தகவலும் வருதே சார்.
இல்ல, அதாவது அண்ணாமலை அவர்கள் வந்து அவர் தலைமையை மாற்றிட்டு இப்ப நயினார் நாகேந்திரன் தலைமை கொண்டு வந்த பிறகு அண்ணாமலையை பொறுத்த மட்டும் அவர் வந்து ஒரு அடிபட்ட புலி மாதிரி இருக்கார் அவர் ஆக்சுவலா. ஸோ அவருக்கு எப்போ வந்து மீண்டும் ஒரு வாய்ப்பு வரும்னு காத்துட்டு இருக்காரு. அவருக்கு அமித்ஷா வந்து ஏற்கனவே ப்ராமிஸ் பண்ணியிருக்காரு, தேசிய அளவில் உங்களுக்கு ஒரு பதவி கொடுப்போன்ட்டு. ஆனா என்னன்னா அண்ணாமலை என்ன பண்ணார், கொஞ்சம் அவசரமா சில விஷயங்கள்லாம் பேசிட்டார். அதாவது என்டிஏ ஆட்சி தான் நடக்கும், ஆட்சியில் பங்கு உண்டுன்னு அமித்ஷா சொன்னதை இவர் வந்து மறுபடியும் மறுபடியும் எடுத்து சொல்லி என்ன பண்ணாரு, அமித்ஷா சொன்னதை தான் நான் சொல்றேன், அமித்ஷா சொன்னது ஒரு வார்த்தை அந்த பக்கம் இந்த பக்கம் நான் சொல்லல, அவர் சொன்னதான் சொல்றேன்ட்டு ஏற்கனவே அதிமுக பாஜக கூட்டணி கொஞ்சம் இந்த மாதிரி பிரச்சனைகள்ல திண்டாடி இருக்கும்போது அவர் வேற நடுவில் இந்த மாதிரி பேச ஆரம்பிச்ச உடனே ஹைகமாண்ட் கொஞ்சம் இதாச்சு. அப்போ அவரு அண்ணாமலையை கூப்பிட்டு ஹைகமாண்ட் என்ன சொன்னாங்க, நீங்க இதெல்லாம் பேசுறதுல வச்சுக்காதீங்க, நீங்க அதிமுக கூட்டணி பாஜக கூட்டணிக்கு நீங்க சின்சியரா வேலை செய்யணும், நீங்க வேலை செஞ்சாதான் உங்களுக்கு வந்து மேல் லெவல்ல உங்களுக்கு நாங்க வந்து ஃபர்தரா ப்ரொமோஷன்ஸ் தாங்க, நேஷனல் லெவல்ல பதவியெல்லாம் அப்பதான் கொடுப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அதனால இப்போ அண்ணாமலைக்கு வேற வழி இல்லாம என்ன பண்ணாரு, இன்னைக்கு திருநெல்வேலியில பூத் கமிட்டி மீட்டிங் அமித்ஷா நடந்த போது அதுக்கப்புறம் அவர் பேசும்போது அந்த மீட்டிங்லேயே பேசும்போது எடப்பாடியை முதல்வர் சீட்ல வந்து அமர்த்தியே தீருவோம் அப்படின்லாம் பேசினார். டக்குன்னு மா அல்ட்டி அந்த அந்தர் பல்ட்டி அடிச்சு பேசினார். இப்போ மறுபடியும் அன்னைக்கு வந்து மூப்பனாருக்கு நினைவாஞ்சலியும் போது மறுபடியும் எடப்பாடியை வந்து நீ முதல்வர் ஆக்குவோம்லாம் பேசினார். என்னன்னா அவருக்கு ஒரு இது கொடுத்துருக்காங்க, எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க, உங்களுடைய செயல்பாடுகள்னால நீங்க வந்து அதிமுக பாஜக கூட்டணிக்கு ஏதாவது பின்னடை வந்ததுன்னா உங்களுக்கான வாய்ப்புகளை நாங்கள் நிறுத்திடுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அதனால இப்போ வந்து என்ன பண்றாரு, சரி தனக்கு இருக்கிற வாய்ப்பு பறிபோயப்படுது, இப்போ ரொம்ப டூ மச்சா ரொம்ப கூட்டணிக்கு ரொம்ப உழைக்கிற மாதிரி இப்போ அதிமுகவோட அவருக்கும் எடப்பாடிக்கு இருக்கிற தகராறு தெரிஞ்ச விஷயம்தான். எடப்பாடியை பர்சனலாவே தாக்கினாரு தேர்தலுக்கு முன்னாடி. அதே மாதிரி ஜெயலலிதாவை வந்து அட்டாக் பண்ணி பேசினார், அண்ணாவை அட்டாக் பண்ணி பேசினார். அதனால தானே எடப்பாடி கூட்டணியை முடிச்சிருந்தார். அப்படி இருக்கும்போது ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் முகத்தையே பார்த்துக்காதவங்க அன்னைக்கு நினைவாஞ்சலியும் போது நிர்மலா சீதாராமன் வந்தபோது ரெண்டு பேரும் ஒரு முகத்தை பார்த்துட்டு கையெல்லாம் பிடிச்சிட்டு ஒரு திருப்பி ரெண்டு பேருக்குள்ள ஏதோ சமரசம் நிகழ்ந்த மாதிரி இருக்கு. அதுக்கான காரணம் என்னன்னா வந்து அன்னைக்கு மேலிடம் கொடுத்த உத்தரவு, ஒழுங்கா வந்து இந்த கூட்டணிக்காக வேலை செய்யுங்கன்ற மாதிரி.
ஆனா ஆனா சார், மீண்டும் அந்த ஜி கே மூப்பனாருடைய அந்த நினைவு கூட்டம் முடிஞ்சோன செய்தியாளர்கள் கேட்கும் போது அப்போ என்ன சொல்றாரு, தனிப்பட்ட முறையில எனக்கு நிறைய விமர்சனம் எல்லாருமேலே எல்லாம் இருக்கும், ஆனா நான் ஒரு பாஜக தொண்டனா பாஜக என்ன சொல்லுதோ அதை செஞ்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னாரு. அப்ப நீங்க சொன்ன மாதிரி அவர் அடிப்பட்ட புலி மாதிரி மனசுக்குள்ள அது இருக்கு.
ஆமாங்க, இருக்கும், இருக்காது இருக்காதுங்க. பதவி இழந்த ஒரு அரசியல்வாதி தன் பதவி இழப்புக்கு யார் காரணம் என்பதை வந்து அவன் மன அழுத்தம் இருந்துட்டே இருக்கும். அது வந்து அண்ணாமலைக்கு இருக்கு. தன்னுடைய பதவி இழப்புக்கு காரணம் எடப்பாடி தான் நல்லா தெரியும். எடப்பாடிக்காக நம்மளை பலி கொடுத்துட்டாங்கன்றது அவருக்கு தெரியுது. இருந்தாலும் வேற வழியில்லை, இப்போதைய சூழல்ல வந்து நம்ம இதில் கண்டினியூ பண்ணணும், நேஷனல் லெவலில் அவங்க ஏதோ கொடுக்குறேன்னு இருக்காங்க, நம்ம இதை விட்டு போக வேண்டாம், மத்தியிலையும் பாஜக ஆட்சியில் இருக்கு, என்ன பண்ணுவாரு, அதனால அங்க வந்து இருக்காரு. அதே சமயம் வந்து அவருடைய மனசாட்சியோட அழுத்தத்தினால என்ன பண்றாரு, நம்ம ஏதாவது ஒண்ணு பேசணும்னு ஏதாவது ஒண்ணு டக்கு டக்குன்னு ஏதாவது பேசிடுறாரு. சரி, நீங்க ஒரு கட்சியில ஒரு பொறுப்புல இருக்கிறவர் அல்லது பழைய தலைவரா இருக்கிறவர் தனிப்பட்ட கருத்துன்ற பேச்சுக்கே இடம் இல்லை. அது அது அரசியல்ல அதுக்கான இடமே கிடையாது. நீங்க உங்க தனிப்பட்ட கருத்து ஆயிரத்தி எட்டு கருத்து இருக்குங்க, அதெல்லாம் நீங்க வந்து எனக்கு தனிப்பட்ட கருத்துன்னு ஒண்ணு இருக்குன்னா அப்ப தனிப்பட்ட கருத்துன்றது நீங்க வெளிப்படையா சொல்ற கருத்துக்கு எதிரான கருத்தா? உங்க தனிப்பட்ட கருத்துன்றது வெளிப்படையா சொல்ற எடப்பாடியை முதலமைச்சர் ஆக்கணும்னு சொல்ற கருத்துக்கு எதிரான கருத்தா? எனக்கும் தனிப்பட்ட கருத்து பலது இருக்கு, ஆனா நான் அதை சொல்ல மாட்டேன், கட்சியோட ஸ்டாண்ட் அதுதான் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா அப்ப உங்க தனிப்பட்ட கருத்து எடப்பாடி முதல்வர் ஆக வேண்டாம்னு சொல்றீங்களா நீங்க? அது அந்த மாதிரி கருத்து தான் தனிப்பட்ட கருத்தா வச்சிருக்கீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டா என்ன பதில் சொல்லுவாரு?
ம்.
தனிப்பட்ட கருத்து இருக்குன்னே சொல்லக்கூடாதுங்க. முதல்ல எங்க கட்சி ஒரு ஸ்டாண்ட் எடுத்துருச்சுங்க, எடப்பாடியை சிஎம் ஆக்குறோம் எங்க கூட்டணியில, அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு, அதுக்கப்புறம் வேற பேச்சே கிடையாதுங்க. அதுதானே பதிலா இருக்கணும். அண்ணாமலை வந்த பிறகுதான் கே டி ராகவன் வந்து பதவியிலிருந்து போனார். ஒரு சர்ச்சை ஒண்ணு உருவாச்சு, ஒரு பெண் சம்பந்தப்பட்ட சர்ச்சை, அதுல கே டி ராகவன் பதவி இழந்தார்.
ம்.
அதுக்கு அண்ணாமலையோட வார் ரூம் தான் காரணம்ன்றது பொதுவா பேசப்பட்ட ஒரு விஷயமா இருந்தது. அது நிர்மலா சீதாராமனுக்கு ரொம்ப கோவம். ஏன்னா அவர் நிர்மலா சீதாராமனுக்கு வேண்டப்பட்டவர் தான் கே டி ராகவன். அவருக்கு இப்ப மீண்டும் ஒரு ஏதோ ஒரு பதவி கொடுத்து நயினார் நாகேந்திரன் வந்த பிறகு அவருக்கு ஒரு பதவி கொடுத்து இப்போ வச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கும்போது இப்போ கோயம்புத்தூர்ல அன்னபூர்ணா ஹோட்டல்காரர் ஜிஎஸ்டியை பத்தி விமர்சனம் பண்ணும்போது அந்த வீடியோவை தூக்கி பரப்பி விட்டது அண்ணாமலையோட வார் ரூம் தான் சொல்லிட்டு நிர்மலாக்கு எதிராக பண்ணது அவங்க தான் சொல்லிட்டு நிர்மலாக்கு ஒரு இது இருக்கு. ஸோ இந்த மாதிரி பல விஷயம். ராமநாதபுரத்துல ஒரு மாவட்ட தலைவர் ஏதோ ராமநாதபுரத்து பிரச்சனையை வந்து ஒரு சம்பந்த சம்பந்தப்பட்ட மந்திரிக்கு நிர்மலா சொன்னா அந்த மாவட்ட செயலாளர் கேட்கிறாராம், பாஜக மாவட்ட செயலாளர், என்ன கேட்காம நீங்க எப்படி மந்திரியை சந்திக்கிறீங்க, எங்க ஊர் பிரச்சனை என்ன எனக்கு தெரியாம நீங்க சொல்லக்கூடாதுன்னு மந்திரியை பார்த்தே கேட்கிறாராம் ஒரு மாவட்ட செயலாளர். அதையும் நிர்மலாவே சொல்றாங்க. நான் ஒரு மந்திரி, நான் ஒரு பிரச்சனையை கொண்டு அங்க வைக்கிறேன், ஒரு குறிப்பிட்ட மந்திரிகிட்ட வைக்கிறேன், அங்க இருக்கிற லோக்கல்ல இருக்கிற பாஜக மாவட்ட என்ன பார்த்து கேட்கிறாரு, நீங்க எப்படி எனக்கு தெரியாத பண்ணலாம் அப்படின்னு கேட்கிறாரு. அப்போ இது என்ன இது கட்சி, இது கட்சியில கீழே இருந்து மேல வரையும் என்ன நடக்குதுங்கன்னு கேட்கறாங்க. அப்போ நயினார் நாகேந்திரனுக்கும் அண்ணாமலைக்குமே உறவு சரியா இருக்கான்னா சரியில்லை. அவருடைய ஃபங்க்ஷன் வேற, இவருடைய இவருடைய ஃபங்க்ஷன் வேற, அவருடைய செயலா ஃபங்க்ஷன் வேற. ஸோ அதனால இப்ப வேற வந்து பாத்தீங்கன்னா வந்து கட்சி வந்து இப்போ இதுக்கு போகணும், இப்போ நேரம் வந்து தேர்தலை சந்திக்கணும், கூட்டணியை வந்து ஒழுங்கா வச்சுக்க வேண்டிய அவசியம். இப்போ கூட்டணியில ஒழுங்கா கூட்டணி ஜெல்லாகல வச்சுக்கோ கீழ் லெவல்ல, அது பல பிரச்சனைகளை உண்டாக்கும். அதனால வந்து இப்போ கூப்பிட்டு பூத் லெவல் கமிட்டிலாம் என்ன ஆச்சு ஏதாச்சு, கட்சி என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, எந்த மாவட்டங்கள்ல எந்த கட்சி எப்படி இருக்கு, ஒரு ஹை லெவல் மீட்டிங் மாதிரி ஜேபி நட்டா கூப்பிட்டுருக்காரு ஆக்சுவலா.
ஓ, அந்த மீட்டிங்ல வெறும் கட்சி ரீதியானதான் போகுமா, இல்ல உட்கட்சி பிரச்சனைகளும் அங்க பேசுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குதா?
கண்டிப்பா உட்கட்சி பிரச்சனைகள் உட்கட்சி பிரச்சனைகளும் பேசப்படும். இப்ப நிர்மலா சொன்ன உட்கட்சி பிரச்சனைகள்லாம் பேசதான் படும். அதுல வந்து சந்தேகமே கிடையாது. ஏன்னா இப்போ பாஜகவில் இருக்கிற மாவட்ட செயலாளர்கள்லாம் கிட்டத்தட்ட திமுகவில் இருக்கிற மாவட்ட செயலாளர் மாதிரி ஆயிட்டாங்க. உள்ளூர்ல இருக்கிற அந்த லோக்கல் கிங் மாதிரி ஆயிட்டாங்க எல்லாருமே. ஏன்னா அவங்களுக்கு மத்திய மத்தியில ஆட்சி இருக்கிறதுனால அவங்களும் மாநிலத்தில் ஆட்சியில் இருக்கிற திமுக மாவட்ட செயலாளர் எப்படி நடந்துப்பாங்க அந்த மாதிரி நடந்துக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது அங்க இருக்கிற லோக்கல்ல இருக்கிற பாஜக இருக்கிற பல பேருக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு பிடிக்கல. பல மாவட்ட செயலாளர் மேல அதிருப்தியில் இருக்காங்க உள்ளூர்ல இருக்கிற மாவட்ட பாஜக நிர்வாகிகள்லாம். ஸோ அதெல்லாம் பல பிரச்சனைகள் அங்க பல மாவட்டங்கள்ல ஓடிட்டு இருக்கு. அப்புறம் இந்த பல மாவட்டங்கள்ல வந்து பல மாவட்ட தலைவர்கள் மேல புகார்கள்லாம் இருக்கு, பஸ் புகார்கள்லாம் இருக்கு. பல பேர் கட்ட பஞ்சாயத்து போன்ற விஷயங்கள் இறங்கின விஷயங்கள்லாம் நிறைய இருக்கு. ஸோ இதெல்லாம் ஒட்டுமொத்தமா வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் நாளைக்கு பஞ்சாயத்துல வந்து பேசப்படுமா இல்லையான்னு தெரியாது. ஆனால் அந்த ஒரு புகைச்சல் வந்து உள்ள இருந்துட்டே இருக்கு. நயினார் நாகேந்திரன் சாஃப்டான ஒரு மனிதர். அவரு அவர் கொஞ்சம் நேரடியா அரசியல் பண்ணக்கூடியவர் கிடையாது. இருந்தாலும் வந்து கீழே ஃபீல்டு லெவலில் கொஞ்சம் ஒர்க் பண்ணக்கூடியவர். இருந்தாலும் அண்ணாமலை மாதிரி பரபரப்பான ஒரு அரசியல் பண்றது, எடுத்த உடனே தடாலடியா பேசுறது போன்ற விஷயங்கள் கிடையாது. ஸோ அதனால வந்து இதை அவர் வந்து இதை கண்ட்ரோல் பண்றது கொஞ்சம் கஷ்டமான காரியமா கூட இருக்கலாம். அண்ணாமலை வந்து எந்த எல்லைக்கும் போய் வந்து கீழே இருக்கிறவங்களை வந்து கொஞ்சம் அவருக்கு ஏற்றபடி வந்து நடக்க வச்சாரு. இவர் வந்து நயினார் நாகேந்திரன் அந்த மாதிரிலாம் யாரையும் வற்புறுத்த மாட்டார். ஆக்சுவலாக வந்து அவர் கொஞ்சம் சாஃப்டா டீல் பண்ணுவார். ஸோ அதனால வந்து இந்த இன்னும் கொஞ்சம் இந்த தலைமையை வந்து வேகப்படுத்தணுன்ற மாதிரியான எண்ணமும் சில பேருக்கு இருக்கு. ஆக்சுவலாக வந்து ஏன்னா திமுகவை எடுத்து நீங்க பாலிடிக்ஸ் பண்ணணும்னா இன்னும் கொஞ்சம் வேகமா இருக்கணும் அப்படின்ற மாதிரியான எண்ணமும் இருக்கு.
சரி, ஆனா சார் இப்போ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கிறப்ப அதிமுக பாஜக கூட்டணியில ரெண்டு கட்சிகள் தான் இருக்காங்க. தினகரன் இப்ப திடீர்னு என்ன சொல்லிட்டாரு, நாங்க டிசம்பர்ல தான் நாங்க கூட்டணி பற்றி முடிவெடுப்போம் அப்படின்னு அவர் சொல்லிட்டாரு. இத்தனை நாள் நாங்க தேசிய ஜனநாயக கூட்டணியில தானே இருக்கிறோம் அப்படின்னு சொன்னவர் இன்னைக்கு அந்த பேச்சு பேசிட்டாரு. அதே மாதிரி ஜி கே மூப்பனார் அவர்களுடைய அந்த நினைவு கூட்டத்துக்கு சுதீஷ் வந்திருந்தாரு. ஆனா மறுநாள் ஆஹ் இவங்க பிரேமலதா அவர்கள் பேசும்போது இபிஎஸ் முதுகுல குத்துனது அப்படிங்கிற மாதிரி அவங்க பேசிட்டாங்க. எம்பி தொகுதி குடுக்கறதுல, எம்பி சீட்டு குடுக்கறதுல. அப்ப நிறைய முரண்பாடு இருக்கு. இப்ப இந்த கூட்டணியில வர்ற மாதிரியான கட்சிகள் கூட விலகி விலகி போறாங்களா?
பாமக பிளவுபட்டு கிடக்கு. அன்புமணி அந்த பக்கமே எட்டி பார்க்கல. அவரே கூட அன்னைக்கு வரல. மூப்பனாருக்கு அவரே கூட அன்னைக்கு வரல. அவரே கொஞ்சம் விலகிதான் இருக்காரு. ஆப்ஷன் ஓப்பனா தான் வச்சாங்க. அவர் தனியா ரெண்டு பிளவா பாமக சந்திச்சா கூட ரெண்டு பேருமே யாருமே பாஜகவோட வரா மாதிரி தெரியல. அந்த தேர்தலுக்கு முன்னாடி ஒற்றுமை ஒற்றுமை வருமா இல்லையான்னு இருந்தா பார்க்கணும். தேமுதிக பொறுத்த மட்டும் அவங்க உண்மையிலேயே ஏமாற்றத்தில் இருக்காங்க. ஏன்னா தேர்தலும் போது போட்ட அக்ரிமெண்ட்ல வந்து ராஜ்யசபா கொடுக்குறேன்னு தான் ப்ராமிஸ் பண்ணாங்க. தேதி போடாம அக்ரிமெண்ட் போட்டாங்க. ஆக்சுவலா இந்த மாதிரி அக்ரிமெண்ட்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, தேர்தல் முடிஞ்ச பிறகு வர வேகன்சி இமீடியட்டா எப்போ வேகன்சி வருதோ அந்த வேகன்சியில தான் கொடுப்பாங்க ஆக்சுவலா. அதுதான் வந்து பொதுவான கடைபிடிக்கிற ஒரு விஷயம். ஆனா இவங்க என்ன பண்றாங்க, திடீர்னு நான் கொடுக்குறேன்னு சொல்லுங்க, நான் இருபத்தாறுல கொடுக்குறேங்க, இருபத்தி ஏழுல கொடுக்குறேன்னு சொன்னாங்க. அது வந்து அரசியல் அதெல்லாம் கிடையாது. அரசியல்ல இம்மிடியட்டா வர வேகன்சியில கொடுக்கணும், அதுதான் நடைமுறை. அது முந்தி ஒரு தடவை பாமகவை அப்படிதான் ஒரு தடவை ஏமாத்தினாங்க ஜெயலலிதா. இப்ப மறுபடியும் எடப்பாடி வந்து இப்ப தேமுதிக ஏமாத்திருக்காரு. அது அவங்களுக்கு ரொம்ப வருத்தம். அதனாலதான் வந்து அவங்க வந்து என்னை முதுகுல குத்திட்டாங்கன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, சுஜி இவரு சுதீஷ் வந்து முதல் நாள் வந்து அந்த இதுக்கு போன உடனே அவங்க என்ன நினைச்சிட்டாங்க, நிர்மலா சீதாராமன் பாஜகலாம் சரி என்டிஏ கூட்டணியில அவங்க வந்துருவாங்க, தேமுதிக வந்துரும்னு நினைச்சாங்க. ஆனா இவர் வந்து தேமுதிக பிரேமலதா வந்து அந்த அவ்வளவு சுலபமா வந்து தன்னை வந்து அந்த பாஜக என்டிஏவோட ஐடென்டிஃபை பண்றதுக்கு விரும்பல. அவங்க ஆப்ஷனை ஓப்பனாகவே தான் வச்சிருக்காங்க. அவங்க ஜனவரி மாசம் முடிவு எடுக்கன்னு சொல்லிருக்காங்க. அதனாலதான் அடுத்த நாள் இமீடியட்டா என்ன பண்ணிட்டாங்க, eps மேல கடுமையான குற்றச்சாட்டு, நீங்க மது பணம் எல்லாம் கொடுத்து கூட்டம் சேர்க்கிறாங்க, எடப்பாடிக்கு வந்து பணம் கொடுத்து தான் கூட்டம் சேர்க்கிறாங்கன்னு நேரடியா சொன்னது மட்டும் இல்லாம முதுகுல குத்திட்டாங்கன்னு சொல்லிட்டாங்க. அதன் மூலமா அவங்க என்ன செய்தி சொல்ல வந்தாங்கன்னா, சுதீஷ் வந்து வந்துட்டாருக்காகவே நாங்க என்டிஏல வந்துட்டோம் வந்துருவோம்னு நினைக்காதீங்க, நாங்க இன்னும் எங்க ஆப்ஷனை ஓப்பனா தான் வச்சிருக்கோம்ட்டு தான் சொல்றதுக்காக தான் மறுநாள் இந்த அட்டாக் நடந்துக்கலாம். ஸோ அவங்க வந்து இப்போ இன்னும் விலையே தான் நான் நிற்கிறேன், நாங்க விஜய் நாங்க வந்து மூப்பனார் மேல உள்ள மரியாதை காரணமா நாங்க வந்தோம். ஏன்னா மூப்பனார் மேல விஜயகாந்த் ரொம்ப மரியாதை வச்சிருந்தார். அந்த ஒரு மரியாதை காரணம் சுதீஷ் அன்னைக்கு போனார் நினைவாஞ்சலிக்கே தவிர மற்றபடி என்டிஏல வந்து எங்களுக்கு ஒன்றும் தொடர்புலாம் நெருங்கிலாம் நாங்க போல, நாங்க விலகியே தான் இருக்கோம். நாங்க வந்து எங்களுக்கு கோவம் இருக்கு அதிமுக மேலன்னு காமிக்கிறதுக்காக தான் மறுநாள் இந்த விஷயத்தை எடுத்து விட்டாங்க ஆக்சுவலா அவங்க. அதனால அவங்க ஜனவரியில தான் முடிவு எடுப்பாங்க, அவ்வளவு சீக்கிரம்லாம் போக மாட்டாங்க. அவங்க திமுகவோட ஒரு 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 இது அண்டர் கரண்டா ஒரு இது வச்சுட்டு இருக்காங்க, ஒரு அவங்க ஒரு தொடர்புல தான் இருக்காங்க ஆக்சுவலா திமுகவோட. இல்லாட்டி முதல்வர் முதல்வரோட வெளிநாட்டு சுற்றுப்பயணத்துக்கு வாழ்த்தெல்லாம் சொல்லுவாங்களா அவங்க? இதுவே வேற ஒரு எதிர்கட்சியா இருந்தா நீங்க இது இவ்வளவு தூரம் வெளிநாட்டுக்கு போயிருக்கீங்களா, என்ன நீங்க போன தடவை போகும்போது என்ன பண்ணீங்க, வெள்ளை அறிக்கை கொடுங்கலாம் கேட்க மாட்டாங்க. அதுதானே அன்புமணி கேட்கிறாரு, அதுதானே எடப்பாடி கேட்கிறாரு, தேமுதிக ஏன் கேட்கல? தேமுதிக அமைதியா தானே பேச டீல் பண்றாங்க. ஸோ திமுகவை பத்தின ஒரு ஸ்டாண்ட் அவங்களுக்கு சாஃப்ட் ஆயிருக்குன்னு தெரியுது இல்லையா? சேருவாங்க, நாளைக்கு சேருவாங்களா இல்லையா தெரியாது. இன்னைக்கு டேட்ல ப்ராபபிளி தன்னோட ஆப்ஷன் எல்லாத்தையும் ஓப்பனா வச்சிருக்காங்க தேமுதிகன்றதான் இன்னைக்கு இருக்கிற நிலைமை. அதே மாதிரி தினகரன் அவரும் முதுகுல குத்தப்பட்டிருக்காரு, தினகரனும் முதுகுல குத்தப்பட்டிருக்காரு, ரெண்டு பேரும் முதுகு குத்தப்பட்டிருக்காங்க. போன பார்லிமெண்ட் தேர்தலிருந்து தினகரன் வந்து என்டிஏ கூட்டணியில இருக்காரு. ஆனா அவர் இருக்காரா இல்லையான்னு இவங்க சொல்லவே மாட்டேன்றாங்க. யாரு அமித்ஷா வந்து அமித்ஷாவோ பிரைம் மினிஸ்டரோ தமிழ்நாட்டுக்கு வரும்போது தினகரனுக்கும் அழைப்பு கொடுக்கணும், ஓபிஎஸ்க்கு அழைப்பு கொடுக்கணும்னா கொடுக்கறதே கிடையாது. ஏன்னா எடப்பாடி சொல்றாரு அவங்களெல்லாம் கூட்டி நீங்க சந்திக்க வைக்காதீங்க, அவங்களுக்கு எந்த விதமான இம்பார்ட்டன்ஸும் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்றாரு. அப்போ அவர் என்டிஏல இருந்து தினகரன் இருக்காருன்றதே சொல்ல மாட்டேங்கிறார் அமித்ஷா. அப்போ அவர் டேக்கன் ஃபார் கிராண்டடா அப்படின்னு அவ்வளோ அப்படின்னு ஒரு தினகரன் கோவப்படுறாரு. நாங்க போன வாட்டி உங்க கூட இருந்தோம் இல்லையா, எங்களை இப்படி அலட்சியப்படுத்துறீங்களே, எடப்பாடி சொல்லி தான் அலட்சியப்படுத்துறதா அவர் நினைக்கிறார். அப்ப நீங்க இப்படி இருந்தீங்கன்னா நானும் என்னுடைய காயின் நானும் என்னோட அரசியலை விளையாட ஆரம்பிக்கிறேன், நான் தனியா போறேன், நான் டிசம்பர் மாசம் முடிவு பண்ணிக்கிறேன். ஏன்னா கடைசி நேரத்துல எடப்பாடி வந்து இல்லைங்க நான் தினகரனை சேர்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு அவர் அப்ப அந்த நேரத்துல எங்க போவார் அவரு? அதனால இப்பவே வந்து இது ஒரு தன்னுடைய இதை வந்து பிளானை வந்து கொஞ்சம் கொஞ்சம் வெளிக்காமிக்கிற மாதிரியான விஷயங்களை பண்ணினா அட்லீஸ்ட் இனிமேலாவது பாஜக யோசிச்சு இல்லைங்க நீங்க கூட்டணியில் இருக்கீங்கன்னு அவங்க ஹைகமாண்ட் ஏதாவது வருவாங்கன்னு நினைக்கலாம். இல்லை நீங்க வராட்டியும் பரவாயில்ல, நான் எங்க வழியை பார்த்துட்டு போறேன், நாங்களும் ஓபிஎஸ்லாம் ஒன்னா சேர்ந்து பண்ணிக்கிறோம், இப்போ செங்கோட்டையன் வேற வருவாரு, நாங்க சேர்ந்த மாதிரி ஏதோ பண்ணிக்கிறோம்னு கூட அந்த ஐடியாவில கூட அவர் போகலாம், சொல்ல முடியாது. அதனால இப்பவே ஒரு முன்னெச்சரிக்கையா விழித்து கொண்டு விட்டார் அவரு தினகரன். இவங்களை நம்பி பிரயோஜனம் இல்லை, பாஜக வந்து எடப்பாடிக்காக யாரை வேணா காவு கொடுப்பாங்க, அதனால நம்ம வந்து வெளியில போறது பெட்டர்னு ஒரு விலக்கி கொண்டு விட்டார் அவர். அவ்வளவுதான். அவரும் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிட்டாரு. இனிமே அவர் டிசம்பர் மாசம் தான் முடிவெடுப்பாரு. அப்ப அது வரையும் இவங்களை சஸ்பென்ஸ்லேயே விட்டுருவார். அதிமுக பாஜக அதிமுக பாஜக கூட்டணி யாருமே வரமாட்டாங்க. தேமுதிகவும் வராது, தினகரனும் போயிட்டாரு, ஓபிஎஸும் போயிட்டாரு, ஆஹ் பாமகவும் ரெண்டு பிளவா இருக்கு, அவங்களும் முடிவெடுக்க மாட்டாங்க. அப்ப யார் வருவாங்க இந்த கூட்டணி? அதிமுகவும் பலவீனமா இருக்கு. ஸோ இந்த இதெல்லாம் வந்து எடப்பாடியோட பிடிவாதத்தினால வருது. ஒண்ணு அவர் அந்த கூட்டணியும் பல பலவீனப்படுத்துறாரு, தன் கட்சியையும் பலவீனப்படுத்திட்டார்.
ஆனா இதுல நம்ம குறிப்பிட வேண்டிய விஷயம் என்னன்னா, இபிஎஸ்க்காக பாஜக தினகரனையும் காவு கொடுக்குறாங்க, அதே சமயம் தேமுதிகவையும் அதை பெருசா எடுத்துக்கல அவங்க மற்ற கட்சிகள். அப்ப இபிஎஸ்க்கான முக்கியத்துவம் அதிமுகவுக்கான முக்கியத்துவம் கொடுக்குறாங்க.
அமைப்பு அவர்கிட்ட இருக்கு, அமைப்பு அவர்கிட்ட இருக்குல்ல, அதனால அமைப்பு இருக்கிறதுனால கொடுக்குறாங்க. அது வந்து இந்த மாதிரி போனா வந்து அது எதிர்பார்த்த வெற்றியே கிடைக்காது. அது அமித்ஷா என்ன சொல்றாரு, இருபத்தோரு இருபத்தோரு பர்சன்ட் நாங்க ஒரு பதினெட்டு பர்சன்ட் முப்பத்தொன்பது பர்சன்ட் ஓட்டு வருன்றாரு. அது வந்து அரித்மேட்டிக். கெமிஸ்ட்ரி அப்படி கிடையாது. நீங்க பாஜகவோட கூட்டணி சேர்ந்ததுனால போடாத இருக்கலாம். பாஜக தமிழ்நாட்டுக்கு என்னென்ன பாதகம் செஞ்சிருக்குன்ட்டு ஒரு பட்டியல் திமுகவை கேட்டா பெரிய பட்டியல் படிப்பாங்க. அப்ப அதை படிக்கும்போது என்ன ஆகும், பாஜகவோட அதிமுக சேர்ந்திருக்கா அப்போ ஓட்டு போடாத அப்படின்னு முடிவெடுக்க நடுநிலையாளர்கள் முடிவெடுத்தா என்ன பண்ணுவீங்க? கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகாது. அதிமுகலேயே பாஜக கூட்டணி விரும்பாதவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அதனால வந்து அந்த கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகலைன்னா அந்த கூட்டணி ஒர்க் அவுட் ஆகாது. ஆளுங்களும் கூட்டணியும் கட்சிகளும் சேரலைன்னா சுத்தமா காணா போயிடும், அவ்வளவுதான். எதிர்பார்த்த வெற்றி கிடைக்காது. இதுக்கெல்லாம் காரணம் வந்து இபிஎஸ் தான். இந்த கூட்டணி தோல்வி அடைஞ்சதுன்னா அது காரணம் இபிஎஸ் தான். கூட்டணிக்கு கட்சிகள் வராததுக்கு காரணம் இபிஎஸ் தான். இருக்கிறவங்க விலகி போனதுக்கு காரணம் இபிஎஸ் தான்.
நிறைவாக சார், இப்ப சி ஓட்டர்ஸ் கருத்து கணிப்புல வரும்போது விஜய் தாக்கத்தை ஏற்படுத்துவார். இந்த தாக்கம் அதிமுக பாஜகவை பல பலவீனப்படுத்தும், அதே சமயம் திமுகவுக்கு பலமாக இருக்கும், அது கூட்டணி வெற்றி பெற வாய்ப்பாக அமையும் அப்படின்னு வந்திருந்தது. அப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில அதுதானா இருக்கு, களம் அப்படிதானா இருக்கு?
ஆமா, அதாவது விஜய் வந்து திமுக எதிர்ப்பு ஓட்டுகளில் வந்து ஷேர் பண்ணிப்பார். அவர் ஏற்கனவே திமுக எதிர்ப்பு ஓட்டுகளை வாங்குறதுதான் முக்கியமான ஓட்டு அதிமுக இருக்குது. அதுலயே கொஞ்சம் சீமான் வாங்கியிருந்தாரு. இப்போ விஜயும் வந்து அதுல இருந்து பெரும்பகுதியை அதிமுக புடுங்கி போயிட்டாருன்னா ஆஹ் திமுகவுக்கு அட்வான்டேஜ் தானே. எதிர்ப்பு ஓட்டுகள் பிரியும் போது திமுக சைடா ஒரு முப்பது முப்பது திமுக ஒரு நூறு நூறு ஓட்டு இருக்கு, திமுக முப்பத்தஞ்சு ஓட்டை வாங்கி இப்ப நாற்பது ஓட்டை வாங்கி வின் பண்ணோம். மற்றவங்கெல்லாம் வந்து முப்பது முப்பத்தஞ்சு வாங்கினா கூட தோல்வி தானே. ஸோ அந்த மாதிரி இருக்கும் பொழுது எதிர் தனக்கு எதிரான ஓட்டுகள் பிரியும் போது அவங்க திமுக வின் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயம் திமுகவுக்கு போற பாஜக எதிர்ப்பு வாக்குகள்லையும் கொஞ்சம் வாங்குறதுக்கு விஜய் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அவர் பாஜக எதிர்ப்பு தீவிரமா எடுத்தாருன்னா ஆட்சியில் இருக்கிறவங்க சொல்றதுக்கும் விஜய் சொல்றதுக்கும் வித்தியாசம் இருக்கு. ஆட்சியில் இருக்கிறவங்க பாதிக்கப்பட்டு சொல்றாங்க, மத்திய அரசோட செயல்பாடுகள்ல பாதிக்கப்பட்டு சொல்லும் போது அதுல கொஞ்சம் எஃபெக்ட் இருக்கு. அந்த கட்சியில் இருக்கிற எல்லாருமே ஆன்டி மோடி ஸ்டாண்ட்ல ஸ்ட்ராங்கா இருக்காங்க. அந்த அணியில் இருக்கிறவங்க அதுதான் அவங்களுடைய யூஎஸ்பின்னு சொல்றாங்க, அந்த யூஎஸ்பியா இருக்கு. அந்த ஆன்டி மோடி ஸ்டாண்டுன்றது யூஎஸ்பியா இருக்கு. விஜய்க்கு அந்த மாதிரி இல்லை. இது வந்து ஒரு கூட்டணியாவே மோடிக்கு எதிரான ஒரு கூட்டணியாவே இருக்கு. விஜய்க்கு அப்படி, அதனால அவர் ஆன்டி பிஜேபி ஸ்டாண்ட் எடுத்தாலும் அந்த அளவுக்கு ஓட்டை அவர் எடுப்பாரான்னு தெரியாது. ஸோ ஆன்டி மோடி ஓட்டுன்றது பெரும்பாலும் திமுக பக்கம் போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்போ திமுக எதிர்ப்பு ஓட்டை மட்டுமே பிரிக்கிற வாய்ப்பு இருக்கும்போது திமுகவுக்கு அது அட்வான்டேஜா முடியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
எத்தனை தொகுதிகள் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு சார்? இருநூறு அவங்க இலக்கு வச்சிருக்கிறாங்கல்ல திமுக.
இன்னைக்கு சி ஓட்டர் கணக்குப்படி இன்னைக்கு எடுத்து எலெக்ஷன் நடந்ததுன்னா, இன்னைக்கு நடந்ததுன்னா இரநூறு தொகுதியில தொட்டுருவாங்க. இன்னைக்கு நடந்ததுன்னா சி ஓ, ஏன்னா பத்து பர்சன்ட் ரெண்டு கேப் இருக்கு. வெறும் அஞ்சு பர்சன்டே ஒரு ஸ்விங்கு போகும், பெருசா ஒரு இருக்கும். பத்து பர்சன்ட் சாதாரண விஷயம் இல்லை. இன்னைக்கு நடந்தா திமுக இரநூறு சீட்டுகள் பெரு. இன்னைக்கு நடந்தா இன்னும் இன்னும் ஒரு மாசம் கழிச்சோ இல்லை ரெண்டு மாசம் கழிச்சோ இல்லை தேர்தல் இருக்கிறதுலையோ பல மாற்றங்கள் அரசியலில் வரலாம். அது எப்படி ஒரு பல விஷயங்கள் நடக்கலாம். ஆளுங்கட்சிக்கு எதிரான இப்போ தூய்மை பணியாளர் ஸ்ட்ரைக் போன்ற விஷயங்கள்லாம் கொஞ்சம் அரசாங்கத்துக்கு ஆன்டி இன்கம்பன்சியில வரும். அதெல்லாம் அது மாதிரி இன்னும் பல விஷயங்கள் நடக்கும்போது கவர்மெண்ட் எப்படி அதை ஃபேஸ் பண்ணுது, டீல் பண்ணுதுலாம் பார்க்கணும் நம்ம. அதனால இன்னைக்கு லெவல்ல அவங்க கொஞ்சம் பெட்டர் பொசிஷன்ல இருக்காங்க. அதனால அவங்க இருநூறு இடங்கள் தொடுவதற்கான வாய்ப்பு கூட இருக்குன்றதான் என்னுடைய கருத்து ஆக்சுவலா.
சரி சார், பொறுத்திருந்து பார்க்கலாம் அடுத்த கட்டம் எப்படி நகரப்போகிறது என்பதை. நன்றி சார் உங்களுடைய தகவல்களுக்கு.
Thank you thank you.
Yasco Shirts and Dhotis.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.